இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட மருது சகோதரர்களின் 215வது குரு பூஜை விழாவில் முக்கிய அரசியல் கட்சி பிரமுகர்கள் மருது பாண்டியர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் உள்ள மருது பாண்டியர்களின் நினைவிடத்தில் இந்த ஆண்டு மருது பாண்டியர்களின் 215வது குரு பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இன்று காலை மருது பாண்டியரின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் கோவை காமாட்சி ஆதீனம் தலைமையில் பூஜையுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சுற்றுவட்டார பகுதியிலிருந்து அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட பெண்கள் சொர்ணகாளீஸ்வரர் கோயில் குளத்திலிருந்து பால்குடம் எடுத்து வந்து அவரது நினைவிடத்தில் உள்ள சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சமுதாய தலைவர்களும் அனைத்து அரசியல் கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். மருது பாண்டியர் குரு பூஜை விழாவை முன்னிட்டு காளையார் கோயிலை சுற்றி 14 சோதனை சாவடிகள் அமைத்து தேனி, சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடியை சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஊதிய உயர்வு, தீபாவளி போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்டத்தில் 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினர்.